இப்போ மால்தாவில் வலட்டாவில் நேரம் சரியாக 1 மணி. எப்படி இருக்குது பாருங்கள் அந்த ஊர். நல்ல வெயில் காயுதுங்க, நல்லா தென்றல் காற்று வீசுது. அதனால் ரொம்ப நம்ம ஊர் மாதிரி கஷ்டமாக இல்லை. ஊர் அமைதியாக இருக்குது பாருங்கள். இதுதான் மால்தாவுடைய கொடிங்க. பார்க்குறது டென்மார்க் கொடி மாதிரியே இருக்கும். மால்தாவுடைய கொடி கொடி பறக்குது பாருங்கள். பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஊரில் ஆளே இல்லை. பஸ் ஸ்டாப்னு எழுதியிருக்காங்க. இந்த சிட்டியோட பேர் வலேட்டா. வலேட்டா. நாயெல்லாம் குறையுதுங்க. இந்த ஊரில் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்க, பெடஸ்ட்ரியன் கரெக்டாக. வீடுகளை பாருங்கள். இவங்களுடைய கட்டடக்கலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிரிக்காவுடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குங்க. ஆப்பிரிக்கன் காண்டினென்ட் இருக்கு இல்லைங்களா, அதனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். அதாவது ஆப்பிரிக்காவும் ஐரோப்பாவும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குங்க. மிகவும் பழமையான தீவுகள் இதுவும் ஒன்று. 2000 வருஷத்துக்கு மேலே வந்து இதுக்கு வரலாறு இருக்குது. சூப்பராக இருக்குது. அந்த காலத்து இது அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். பில்டிங் எல்லாம் அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குது பாருங்கள். மூவியில் தான் பார்த்துருப்போம் நம்ம இந்த மாதிரிலாம். எகிப்து நாட்டில் இந்த மாதிரி இருக்கும், நிறைய ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் இப்படி இருக்கும். பட் ஆனால் இங்கேயும் இருக்குது. மால்தா வந்து பார்ட் ஆஃப் யூரோப்புங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. அழகாக அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க.
The horn on the bus goes.
பாருங்க, பாட்டெலாம் பலமாக இருக்குது. அந்த குழந்தைங்க பாட்டு பாட்டு போகிறாங்க. ஏதோ ஒரு ஃபேண்டசி லேண்டில் இருக்க மாதிரி இருக்குங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இவங்க அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த போட் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி பால்ஸ் வந்து ஃப்ளோட் பண்ண வச்சுருக்காங்க பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தண்ணி எந்த அளவுக்கு கிறிஸ்டல் கிளியர்னா மீன் தெரியுதுங்க. பாருங்க, தண்ணியில் நீந்துற மீன் தெரியுது தெளிவாக. அந்த அளவுக்கு கிறிஸ்டல் கிளியராக இருக்குது தண்ணி.
நல்ல எக்ஸ்பீரியன்ஸுங்க உண்மையிலே. நல்லா இருக்கு பாருங்க. உண்மையிலே ஒர்த் விசிட்டிங்க, அந்த அளவு அழகாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா ஐரோப்பாவில் குறிப்பாக ஜெர்மனி, ஃப்ரான்ஸ், இத்தாலி, அப்புறம் ஸ்பெயின் கூட ஓகே, இல்லை டென்மார்க், நெதர்லாந்து, ஃபின்லாந்து இருக்காங்கல்ல, அவங்களாம் வந்து மால்தா ப்ரிஃபர் பண்ணுறாங்கன்னா நல்ல ஒரு கிளைமேட்டுங்க. அவங்க ஊரில் வெயிலே காயாது, வெயிலே வராது. ஆக்சுவலாக ஒரு மாதிரி சிறு சிறுன்னு இருக்கும். இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது கிளைமேட். இன்னும் கோடைக்காலம் ஆரம்பிக்கல, கண்டிப்பாக வெயில் அதிகமாக இருக்கும் வரும் நாட்களில். இதுதான் ஐடியல் சீசன். அதனால பார்த்தீங்கன்னா டிக்கெட் ப்ரைஸ் ரொம்ப அதிகங்க, ஃப்ளைட் டிக்கெட் ரொம்ப அதிகம். தெரிஞ்சு இந்த பில்டிங்ஸ்லாம் ரொம்ப பழைய பில்டிங்னு நினைக்கிறேன். அந்த லாஸ்ட்டில் இருக்க பாருங்கள், அது அப்படியே அவங்க வச்சு பார்த்துக்கிறாங்க. அது பக்கத்துலேயே வீடு கட்டிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க இடம். ஒரு சேவல் ஒன்று கூவுது நேரத்தில். நிறைய கோழிகளை பார்த்தேன். எங்கள் ஊரில் மாதிரி கிராமத்தில் நிறைய கோழிகள் வந்து ஃப்ரீயாக உலாவின்னு இருக்குல்ல, அந்த மாதிரி இங்கே இளைப்பாறதுக்காக ஒரு சின்ன ஒரு செடி வச்சுருக்காங்க. அது மரம்னு சொல்ல மாட்டேன், செடின்னு சொல்லுவேன். ஆனால் அதுவே நல்ல நிழல் கொடுக்குதுங்க. நல்ல நிழல் இருக்குது பாருங்கள். எனக்கு களைப்பே தெரியல. ஒரு ஃபேமிலியோட வரதுக்கு ஐடியல் பிளேஸ் ஆக்சுவலாக. அது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான், ஆனாலும் ஒர்த்துங்க. அதே பார்த்தீங்கன்னா ஐரோப்பாவில் அதிகமாக விசிட் பண்ணுற பிளேஸில் இந்த கண்ட்ரியும் இருக்குது. சின்ன தீவு தான் அது ஆக்சுவலாக. இங்கே வர டூரிஸ்டுங்களுக்கு, மக்களுக்கு எல்லா விதத்துலேயும் இந்த நாடு பல விஷயங்களை ஆஃபர் பண்ணுதுங்க. அது பழைய கலாச்சாரமாக இருக்கட்டும், அவங்களுடைய மிக பழமையான அவங்களுடைய கட்டடங்கள், அவங்களுடைய ஆர்காலஜிக்கல் திங்ஸாக இருக்கட்டும், இல்லை இப்போ லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டில் இருக்கிற மாதிரி இப்போ இருக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊரில் சூப்பராக இருக்குது. இந்த நாடு பார்ட் ஆஃப் யூரோப்பியன் யூனியன், அப்புறம் ஷெங்கன் ஏரியாங்க. அதனால் ஜெர்மனிலேருந்து இல்லை இதுக்குள்ளே மூவ் ஆகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக மூவ் ஆகலாம், எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க.
எந்த ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது, இமிக்ரேஷன் கண்ட்ரோல் இருக்காது. அதனால் நீங்கள் ஃப்ரீயாக ஜஸ்ட்டு ஷெங்கன் விசா இருந்தால் நீங்கள் வந்து இதுக்குள்ளே ட்ராவல் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நத்திங் டு டிக்ளேர்னு ஒரு கேட் இருக்கும். அது வழியாக நீங்கள் என்ட்ரு ஆகிட்டு நீங்கள் கண்ட்ரிக்குள்ளே வந்துடலாம். அதனால் இமிக்ரேஷன் இல்லாதனாலே வந்து டைம் சேவ் ஆகும். நீங்கள் 1 ஹவர் முன்னாடி இருந்தால் போதும், ரொம்ப 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் முன்னாடி போகணும்னு அவசியம் இல்லைங்க. இவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அந்த காற்றுல இந்த படகுகளில் இருக்கிற அந்த குச்சிகள் வந்து சத்தம் போடுது. அதுவே ஒரு நல்ல இசை மாதிரி இருக்குது. இதுதான் மால்டாவுடைய ஃப்ளாக். சத்தம் கேட்குதுங்களா? நல்ல ஒரு இசைக்கருவி இசைக்கிற மாதிரியே வந்து சவுண்ட் வருது பாருங்க. அதில் வந்து அந்த காற்றுக்கு கூட நடனம் ஆடுது பாருங்க. டட்டங் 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 சொல்லிட்டு. இன்னும் அழகான விஷயங்கள் வாழ்க்கையில். வந்து இங்கே ஒரு 10 நிமிஷம் அப்படியே உட்காந்தா மனசில் ஸ்ட்ரெஸ்லாம் போயிட்டு மைண்டு ஃப்ரீ ஆகிடும். பாருங்கள், அந்த காலத்து பில்டிங்லாம் இருக்குது. கதவுலாம் வந்து ஃபுல்லாக பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்காங்க பாருங்க, வித்தியாசமாக மஞ்சள் கலர், ப்ளூ கலரில் அப்படியே அடிச்சிருக்காங்க பெயிண்ட்லாம். நல்லா இருக்கு. இந்த மாதிரி ட்ரீஸ் வந்து நாங்கள் தான் பார்க்குற வரைக்கும் பார்த்ததில்ல. நன்றி நண்பர்களே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுடைய நேரத்துக்கு நன்றி, ஆதரவுக்கு நன்றி. Thank you, bye.